ஓம் நம சிவாயம். ஹாய் வியூவர்ஸ், நான் இன்னைக்கு திரிவேணி சங்கமம் வந்திருக்கேன். பிரயாக்ராஜ். பழைய நேம் வந்து அலகாபாத், இப்ப வந்து பிரயாக்ராஜ்னு சொல்றாங்க, புது பேர் வச்சிருக்காங்க. மூணு புண்ணிய நதிகளும் சங்கமாகிற இடம் இது. நான் என்னோட ஜென்ரேஷன் அவங்களுக்காக இந்த வீடியோ என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து காசிக்கு போகணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இங்க திரிவேணி சங்கமம்ல வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் காசிக்கு போய் கங்கா நதியில குளிச்சுட்டு விஸ்வநாதரையும் விசாலாட்சி அம்மனையும் தரிசனம் பண்ணணும். இதுதான் ஐதீகம். நிறைய பேருக்கு தெரியாது, நம்மளோட ஜென்ரேஷன் பழைய ஆளுங்களுக்கெல்லாம் தெரியும், ஆனா நம்மளுக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்காக என்னோட ஜென்ரேஷனுக்காக இந்த வீடியோ, இதை ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் திரிவேணி சங்கமம்ல குளிக்கும்போது உங்களுடைய முன்னோர்களை நினைச்சு குளிங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து சொர்க்கத்துல இடம் கிடைக்கும், உங்களுக்கும் புண்ணியம் சேரும். அதுக்கப்புறமா கங்கால தலை முழுகும் போது உங்களுடைய பாவத்துக்காக தலை முழுகுங்க. அவ்வளவுதான். இதுதான் காசி யாத்திரையோட ஐதீகம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓம் நம சிவாயம். நன்றி, நல்லதே நடக்கும்.